காலம் காலமாகிக் கொண்டிருக்கிறது.
இன்னும் பக்கத்தில் போய் க்ளோஸ்அப் எடுப்போம், அப்படி எல்லாத்தையும் காமிப்போம்.
பெருங்குடலுக்கும் சிறுகுடலுக்கும் இடையில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும்.
ஆடியோ இவ்வளோ நாள் எதை காமிக்கலாம், மறுபடியும் அவர்கிட்ட போயிடலாம்.
ஆகவே இந்த நிகழ்வோடு எங்களையெல்லாம் எங்கோ இருக்கிற எங்களையெல்லாம் வாழ்த்த வேண்டும் என்று நினைத்த ஐயா நானா அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
ஸோ சினிமேட்டிக்காக மெதுவாக அப்படி கொண்டு போகும்.
நற்றமிழன் சார்பிலும் வாழ்த்துவது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு தமிழ் தொண்டரை இந்த மண், இந்த மண் நிறைய தமிழ் தொண்டர்களை கண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தமிழ் தொண்டரை அவருடைய மண்ணிலேயே சென்னையிலிருந்து வந்த பண்ணை தமிழ் சங்கம் வணங்க விருது தந்து சிறப்பித்த அனைவரும் சார்பாக ஐயா அவர்களுக்கு சிறப்பித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
நான் ஐயா அவர்களை புதுச்சேரியிலே முதன் முதலாக சந்தித்தேன். கண்ட மாத்திரத்திலே அவருடைய ஆன்றாண்மையை, தமிழறிவை, புலமையை, அவர் தமிழுக்கு செய்திருக்கிற தொண்டுகளை அறிந்து கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த நிகழ்விற்கு என்னை வரவழைத்து பெருமைப்படுத்தி நான் செய்கிற இந்த திருக்குறள் தொண்டறத்தை மேலும் வலிமையாக செய்வதற்கு எனக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்திருக்கிற இந்த நட்பு தமிழ் வட்டத்துக்கு என்னுடைய தலைதாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவிடத்தில் ஒரு வேண்டுகோளை நான் வைத்திருக்கிறேன். திங்களுக்கு ஒரு முறை மதுரை மண்ணிற்கு நான் வருவதாக சொல்லியிருக்கிறேன். இங்கே இருக்கிற குழந்தைகள் என்னிடத்திலே திருக்குறள் முற்றோதல் பயிற்சியை பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் காட்டுகிற ஆக்கமும் ஊக்கமும் என்னை தொடர்ந்து இங்கே வரவழைக்க செய்யலாம். ஆகவே இங்கே இருக்கிற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு திருக்குறள் முற்றோதல் பயிற்சியை செய்வதற்கு என்னை பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறேன். இங்கே நிறைய குழந்தைகள் மிக அழகாக பாடல்களை பாடினார்கள். அவரிடத்தில் அந்த ஆக்கமும் ஊக்கமும் திறனும் இருப்பதை நான் அறிகிறேன். ஆகவே அவர்கள் மேலும் தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை என்னுடைய இறை திருக்குறள் பயிற்சிக்கும் இந்த மதுரை மண்ணிற்கு வழங்குகிறது என்பதை இந்த நாளிலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தாண்டி இணைய வழியாகவும் பல்லூர்களுக்கு நான் மாணவர்களுக்கு திருக்குறள் பயிற்சியை அளித்து வருகிறேன். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் தனியாகவே குழுமமாக கூடியிருக்கிற மற்ற மாணவர்களுக்கும் திருக்குறள் முற்றோதல் பயிற்சியை பொருளோடு அறிவுறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வேலைக்கு, இந்த செயலுக்கு ஒரு வெளிச்சமிட்டு காட்டியிருக்கிற இந்த மதுரை தமிழ் நட்பு வட்டத்திற்கு தலைதாழ்ந்த நன்றியை மீண்டும் முறை தெரிவித்து வணங்குகிறேன்.
கந்தன் எழுதிய நையாண்டி மேளதாம் என்ற மேளதாளம் என்ற மரபு கவிதை முதல் நூல் பரிசை பெறுகிறது. ரூபாய் ஐந்தாயிரத்தை பெறுகிறது.
சார் ரெடி சார், சேர்ந்து இல்லைங்க சார், எல்லாரும் சேர்ந்து வாங்க சார். ரெடி?
நாராயணசாமி நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக வழங்கப்படுகின்ற மரபு கவிதைக்கான முதல் பரிசை பெறுகிறார் ஐயா மருத்துவர் ஆசா கந்தன். சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அவரை நட்பு தமிழ் வட்டம் வாழ்த்துகிறது.
Okay sir.
அதே போலவே
சார் இங்க பாருங்க. சார்.
வணிக வரித்துறை மேலாளர் ஐயா செல்வராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
சார் போட்டு அப்படியே
ஆர் சுப்பிரமணி அறக்கட்டளை சார்பாக இந்த விருது வழங்கப்படுகிறது என்பதை அறிவிக்க மகிழ்கின்றோம்.
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க சார். சார் எல்லாம் சேர்ந்து வாங்க சார்.
ஐயா
இது இது என்னுடைய மறக்க முடியாத பெருமை மிகு தருணம். ஏன்னா நான் இந்த இரண்டு ஆண்டுகளில் ஒரு எட்டு நூல் எழுதியிருக்கிறேன். இந்த நூலுக்குன்னு நான் வாங்குற முதல் பரிசு, அதுவும் முதல் பரிசு, இந்த புத்தகத்துக்கும் முதல் பரிசு. அதனால இந்த தொகை எனக்கான தொகையா இருக்கிறத விட தமிழ் வட்டத்தோட அறக்கட்டளை மாதிரி நிறைய சேவைகள் செஞ்சிருக்கிறாங்க, இது வரைக்கும் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது என்னுடைய சிறு துரும்பா இதை அவங்களுக்கு கொடுக்கறத நான் பெருமையா நினைக்கிறேன்.
சார் ரெடி சார். அண்ணா நீங்க லைட் உள்ள சரி ஆ
சிறந்த சிறுகதைக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சிறுகதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற கூத்து பத்திரிகை அந்த ஒவ்வொரு பரிசும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது.
சார் ரெடி சார், போட்டோ பாருங்க, எல்லாம் சேர்ந்து வாங்க. Ready sir, ready sir, wait பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, போட்டோ பாருங்க, கண்ண மூடாதீங்க சார். ஓகே
குடும்பத்தாரை மேடைக்கு அழைக்கின்றோம். வாங்க திருச்சி வாங்க.
sir, ready sir, ready.
இந்த நூல்களுக்கு ஐந்தாயிரம் பரிசு கொடுப்பதாக மட்டும்தான் அறி-, அறிவித்தோம். முதல் பரிசு ஒரு பரிசு ஐந்தாயிரம் கொடுப்பதாக அறிவித்தோம். ஆனால் வந்திருந்த நூல்களை பார்க்கும்போது அவற்றுக்கெல்லாம் பரிசு கொடுக்காமல் விட்டுவிடக்கூடாது என்கிற அளவுக்கு சிறந்த நூல்கள் பல இங்கே ஆக்கி தந்திருக்கின்றார்கள். நமக்கு இருக்கின்ற பொருளாதார நிலைமை காரணமாக அவர்களுக்கும் நம்ம அந்த பரிசை வழங்க முடியவில்லை என்றாலும் கூட அவருக்கு ஊக்க பரிசு வழங்கப்படுகிறது.
அதுபோலவே புதுக்கவிதை நூலிலே தஞ்சாவூரிலிருந்து எழுதி வந்திருக்கின்ற ஐயா தரணி எழுதி வந்திருக்கின்ற ஈதொழிய வேறில்லை என்ற நூலுக்கு ஊக்கப்பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐக்கு நூல்களிலே ஊக்கப்பரிசு பெற வருகின்றவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், தமிழ் உல தமிழ் திசைகளிலே திசையிலே தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பாபு சசி சசிதரன் அவர்களை பாசுவின் கடைசி ஹைக்கூ என்ற நூலுக்காக ஊக்கப்பரிசு வழங்குமாறு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஆ சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க சார். சார் சேர்ந்து வாங்க சார். Ready sir. ஐயா இங்க பாருங்க
அடுத்து நமது சங்கரன் கோயிலிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஐயா மு மணி திருமுகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கதவிடுக்கில் கதவிடுக்கில் நசுக்கும் இருள் என்ற தலைப்பிலே ஒரு ஹைக்கூ நூலை படைத்து அளித்திருக்கின்றார். அவருக்கு ஊக்கப்பரிசை தருவது நமது நட்பு தமிழ் வட்டம் வழங்கி வருகிறது.
சார். ரெடி சார், போட்டோ பாருங்க சார், போட்டோ பாருங்க சார். சார் போட்டோ பாருங்க, one second
haiku கவிதை நூலை படித்து தந்திருக்கின்றார் ஐயா மு மணிமாறன் மணி திருமுருகன், சங்கரன் கோவில்.
அந்த பையனுக்கு நான் கை கொடுப்பேன், அதையும் எடுத்துக்கோங்க. கிளிக் பண்ணிக்க.
sir. Ready sir. Sir இங்க போட்டோ பாருங்க
சிறுகதை.
சார்.
அடுத்து பல்லவிக்குமார் பூசம்மா என்ற நூலை எழுதிய ஐயா பல்லவிக்குமார் அவர்கள் உட்டாசிரி. ஐயா
நல்லா எடுத்தியா என் ஃபோட்டோவை?
கட்டுரை நூல்களிலே ஐந்து நூல்கள் இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன.
நான் பார்ப்பேன்.
தனித்தமிழ் தசையின் வரலாற்று சுவடுகள் என்ற நூலை ஐயா மறைமலை சி தாயுமானவன் ஐயா அவர்கள் எழுதி அது ஊக்கப்பரிசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது.
அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
சார் ரெடி, போட்டோ பாருங்க சார். சார் இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
எல்லோருமே நலமே என்ற கட்டுரை நூலை எழில்வாணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தனது பல்வேறு பணிகளுக்கிடையே இங்கே வருகை தந்திருக்கின்ற அவரை உங்கள் சார்பாக வாழ்த்தி வரவேற்கின்றோம். ஐன்ஸ்டீன் கல்வெட்டுடைய தாளாளர், நமது நெல்லை மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர், நமது ஐயா ஆலடி அருணா அவருடைய மகன், சட்டத்துறை சபாநாயகராக இருந்த ஐயா ஆலடி அருணா அவருடைய மகன், தொடர்ந்து பல தொண்டு செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் நடைபெற்ற அகரம் விழாவிலே கூட குறிப்பிட்டார்கள். வருடத்திற்கு பதினைந்து மாணவர்களுக்கு இலவச கல்வி நல்குகின்ற நமது அருமை சகோதரர் ஆலடி எழில்வாணன் அவர்களுக்கு இந்த பரிசினை அளிப்பதிலே மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
Sir ready sir ready sir wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார்.
தொடர்ந்து கீழடி பற்றிய செய்திகளை ஐயா நூல் நமக்கு வந்திருக்கிறது.
இல்லை வெளியே போங்க. வீட்டுக்கு நம்பர் இருக்குங்களா?
அதற்கான பரிசையும் பட்டயத்தையும் பெறுவதற்கு அம்மா கீர்த்திகா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
நம்பர் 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 மேலே இருக்கு, கீழே இருக்கு க்ரீன். அந்த இதில் வந்து அந்த இதில் வந்து அதை க்ரீன் கீழே பண்ணுங்க சார். ரெடி சார், போட்டோ அதான் அதை கீழே வச்சிருக்கேன். அது
இரண்டையும் பெற்று இரண்டையும் பெற்றுக்கொண்ட நமது அருமை சகோதரியார் அம்மா
ஸ்னாப் இருந்துச்சு, ஸ்னாப் இருந்துச்சு. அதுதான் என்னோட டவுன்லோட் ஆகும். ஆ ஆமாம், சரி காப்பி கரெக்டாக தானே போகிறோம். ஆ எடுத்துட்டு நீங்கள் அப்படியே அவங்க பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டு போயிடுங்க. சாப்பிடுங்க.
மறைமலை அடிகளாருடைய நாலாவது தலைமுறை அம்மா கலைச்செல்வி அவர்கள், நீலாம்பிகை அம்மா அவர்களுடைய குரு சித்தி என்று அவர் இந்த நூல்களுக்கு நடுவர்களாக இருந்து நமக்கு இந்த நூலை தேர்வு செய்து தந்த நமது ஐயா மரபு கவிதை நூல்களை தேர்வு செய்து தந்த ஐயா நமது சங்கிலி சுப்பிரமணியன் அவர்களை வருகின்றோம்.
ஐயா முத்துக்குமாரசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து நமது பெரியார் திடலில் நடக்கின்ற நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடியவர் பகுத்தறிவாளர் ஐயா முத்துக்குமாரசாமி அவர்களை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு பரிசு வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா ஐயா நானா அவர்களுடைய ஆசிரியருடைய ஆசிரியருடைய மகன். அவர் யார்கிட்ட பயின்றாரோ அவருடைய மகன் அவர்கள், ஆசிரியருடைய மகன். தொடர்ந்து நட்பு தமிழ் வட்டத்திலே நம்மளோடு செயலாற்றி கொண்டிருக்கக்கூடியவர், நாம் அழைக்கின்ற போதெல்லாம் பேசக்கூடியவர், உதவி இயக்குநராக சிறுகதைகள் எழுதுவது போன்ற எல்லா அந்த இலக்கிய உலகத்திலே பய பணியாற்றி கொண்டு வரக்கூடியவர். சிறந்த நூல்களுக்கான தேர்வாளர் குழுவினுடைய செயலர் செயலர் கே அம்மா கலைச்செல்வி புலியூர் தேசிகன் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகின்றது.
சார் ரெடி? ஓகே வாங்க
தேர்வு செய்தமைக்காக அவருக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
சார். ரெடி சேர்ந்து இல்லைங்க சார். மாமா இங்க பாருங்க. Ready sir, ready.
அனைவர் அனைவரும் உணவு உணவருந்த செல்லலாம். நமது மற்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும். தொடர்ந்து பரபரப்பான பட்டிமன்றம் ஆரம்பி அடுத்து ஆரம்பிக்கும். கவியரங்கம் கவியரங்கம் முதலில், அதற்கு அடுத்து பட்டிமன்றம், அதுக்கு அடுத்து.